ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ ஸ்பேம் கால் எனப்படக்கூடிய தேவையில்லாத அழைப்புகள் நம்ம மொபைலுக்கு அடிக்கடி வந்து கொண்டிருக்கு. குறிப்பா வெளிநாட்டு எண்களிலிருந்து இவ்வகை அழைப்புகளை அட்டன் செய்ய வேண்டாம் எனவும் அறிவுறுத்துறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியாவை சேர்ந்த ஒரு இளைஞர் ஸ்கேம் கால் என நினைத்து ஒரு முக்கியமான அழைப்பை எடுக்காம விட்டதால அவருடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிட்டது என சொல்கிறார். ரெடிட் பயனர் ஒருவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல கடந்த சில நாட்களுக்கு முன்னால வெளிநாட்டு நம்பர்ல இருந்து ஒரு அழைப்பு வந்ததாகவும் அது ஸ்பேம் காலாக இருக்கும் என நினைத்து அதை அட்டன் செய்யவில்லை என தெரிவித்துள்ளார். ஆனா அதுக்கப்புறம் தான் உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார். அது அமேசான் வேலைவாய்ப்புக்கான அழைப்பு என்பதை. அந்த அழைப்பை நான் அட்டன் செய்திருந்தா எனக்கு வேலை கிடைத்திருக்கும், லட்சக்கணக்கில் சம்பளமும் வந்திருக்கும். ஆனா அதை தவிர்த்து விட்டதால எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை போய்விட்டது என வருத்தத்தோடு அவர் பதிவும் செய்திருக்கிறார். ட்ரூ காலர் போன்ற நிறுவனங்கள் இந்த வகை அழைப்புகளை தரம் பிரித்து கண்டறிய முறையா செயல்படவில்லை எனவும் அந்த அழைப்பு அமேசான் கால் என ட்ரூ காலர் தெரிவித்திருந்தா எனக்கு அந்த வேலையும் கிடைத்திருக்கும் என அவர் கூறியிருக்கிறார். அவரோட இந்த பதிவுக்கு ஏராளமானோர் ஆறுதல் கூறி வருகிறார்கள். இதைவிட பெரிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்காகத்தான் இந்த வாய்ப்பு தவறி இருக்கலாம் என அவருடைய நண்பர்கள் அவருக்கு ஆறுதல் கூறி வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இதனால வெளிநாட்டு எண்களிலிருந்து வரக்கூடிய எல்லா அழைப்புகளையும் ஸ்பேம் கால் என எண்ணாம அதை எடுப்பதே சிறந்தது என சொல்றாங்க. யார் இதை எடுக்கலாம் என்றால், நீங்கள் ஏதாவது வேலைக்காக பதிவு செய்திருந்தாலோ தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருந்தாலோ உங்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் போன் கால் மூலமாக வரும். அதனால் இதை தவிர்க்காமல் இருப்பது நல்லது என சொல்கிறார்கள். அதனால எந்த ஒரு போனா இருந்தாலும், நீங்கள் வேலை தேடும் நபராக இருந்தாலோ தொழில் செய்பவராக இருந்தாலோ அதை முடிந்த வரைக்கும் தவிர்க்காமல் பாருங்கள். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையே மாறிவிடக்கூடிய சூழல் ஒரு போன் கால் மூலமாக உங்களுக்கு அமையும் என சொல்கிறார்கள்.